அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் கோவிலுக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஏகப்பட்ட கோவில் இருக்குங்க. இதில் பழமையான கோவில்களில் கண்டிப்பாக ஒரு விஷயம் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கும். அதில் பல விஷயங்கள் மர்மமாகவும் ரகசியமாகவும் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து வருது அப்படின்னு சொல்லலாம். நாம் இப்போ பார்க்கக்கூடிய கோவில் பேய்களால் ஒரே இரவில் கட்டப்பட்ட சிவன் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஆயிரம் ஆண்டுகளாக இதனுடைய மர்மம் இன்னைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறது தாங்க ரொம்ப ஆச்சரியத்தினுடைய உச்சமாக இருக்குது. அதாவது வினோதமான கோவில்களில் நம்ப முடியாத விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மர்மமான விஷயங்கள்ல இந்த கோவில் முதலிடத்துல இருக்குன்னு கூட சொல்லலாங்க. அப்படி நம்ம இந்தியாவில் பேய்களால் கட்டப்பட்ட கோவிலா, இதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சிவபெருமானுடைய பக்தர் அப்படின்னு சொன்னால் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நாம் பார்க்கக்கூடிய இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அல்லது நான் இந்த கோவிலை பற்றி இப்போ உங்கள் வீடியோவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் வீடியோவுக்கு கீழே கருத்துக்களை மறக்காமல் சொல்லிடுங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு இன்னும் வேறு ஏதாவது கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களா, அதை பற்றியும் சொல்லிடுங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கீங்களா? ஏதோ ஒன்று நமக்கு எதிராக நடக்குது அப்படின்னு சொல்லி உணர்றீங்களா? அது எல்லாத்திற்கான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழமையான ஒரு சிவன் கோவிலுங்க. இந்த சிவன் கோவில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே இரவில் பேய்களால் கட்டப்பட்டது அப்படின்னு வரலாற்று கதைகள் சொல்கிறாங்க. அதுவும் சிவபெருமானே இந்த கோவில் பேய்களால் கட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. எப்படியோ பேய்களால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எதற்காக இப்படி கட்ட வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கு ஒரு சில கருத்துக்களை சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். பேய்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கக்கன்மாத் கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கக்கன்மாத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவில் மத்திய பிர பிரதேசத்தில் குவாலியர் நகரத்தில் இருந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சிகோனியாவில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக முக்கியமான கோவில்களில் இது ஒன்றுங்க. மத்திய பிரதேசத்தின் மொரேனா மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் சுற்றுலா பயணிகள்கிட்ட ரொம்பவே வரவேற்பு பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாம் முன்பு பார்த்தது தான், பேய்களால் கட்டப்பட்டது அப்படின்னு இந்த கோவில் சொல்லக்கூடியது.
அதுவும் ஒரே இரவில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. தரையில் இருந்து சுமார் நூற்றி பதினைந்து அடி உயரத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயம் சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அதிசயமான பொக்கிஷமான கோவில் தான் இது அப்படின்னு சொல்லலாங்க. புனித ஆலயம் அப்படின்னு நம்ம சொல்கிறத விட மர்மமான கோவில் அப்படின்னு தான் இந்த கோவில் முதல்ல சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் விஞ்ஞானிகளை குழப்பக்கூடிய சில விஷயங்களும் இந்த கோவிலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பழமையான கோவில்களை எதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணாலும் சரி, அதில் கண்டிப்பாக விளங்காத விஷயங்கள் நிறைய இருக்குங்க. தொழில்நுட்பமே இல்லாத அந்த காலத்தில் எப்படி தான் இந்த முன்னோர்கள் இவ்வளவு அறிவோட இந்த கோவில்களெல்லாம் கட்டுனாங்களோ, எவ்வளவு சூட்சமத்தை இதில் வச்சுருக்காங்களோ அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவில் ஏகப்பட்ட கோவில்கள் இருக்குது. அந்த வகையில் நம்ம இந்தியாவில் நிறைய கோவில்கள் இந்த மாதிரி மர்மமான முறையில் இருக்குது. இதை பற்றிய பின்னணி நம்ம கேட்க கேட்க நமக்கு ரொம்பவே ஆச்சரியம் தரக்கூடிய தகவல்கள் தான் சொல்லுவாங்க. பொதுவாகவே கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கற்களை ஒன்றோடு ஒன்று அடுக்கி சந்து பூசி கட்டப்பட்டிருக்கு, அதை தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோவில் வெறும் கற்களால் மட்டுமே கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலுங்க. சுண்ணாம்பு, சிமெண்ட் மற்றும் கலவை எதுவுமே இல்லாமல் வெறுமனே கற்களை மட்டுமே கொண்டு இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. அது மேலும் இந்த கோவிலினுடைய மர்மத்தை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கக்கன்மாத் கோவிலினுடைய மர்ம கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலருக்கும் சிறிது கொஞ்சம் குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த இந்த கோவில் கட்டுவதற்கு சிவபெருமான் பேய்களுக்கு ஆணையிட்டாராம். அதுவும் நாளை காலை விடிவதற்குள்ள தனக்கு ஒரு கோவில் கட்ட வேண்டும் அப்படின்னு கூறியதாகவும் சொல்றாங்க. அதுபோல கோவில் கட்டுமானம் முடிவதற்குள்ள விடிந்ததால அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கக்கன்மாத் கோவில் பதினொன்றாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது அப்படின்னும், அந்த நேரத்துல கச்வாகா வம்சத்தின் கீர்த்தி மன்னன் தன்னுடைய மனைவிக்காக கட்டியதாகவும் பலரும் நம்புறாங்க. மன்னன் கீர்த்தியினுடைய மனைவி காக்னாவதி சிவபெருமானுடைய சிறந்த பக்தை அப்படின்னும், சுற்றி ஒரு சிவன் கோவில் கூட இல்லாததால அவள் அதை கட்டினாள் அப்படின்னும் நம்பப்படுதுங்க. அதனால அதிகப்படியான மக்கள் ஈர்ப்பது முதல் கதை இதாக தான் சொல்றாங்க. அதே போல இந்த கோவிலை விஞ்ஞானிகள் பல ஆய்வு செய்ததாகவும் அது எப்படி கட்டப்பட்டது என்பதை அறிய முடியல அப்படின்னு பலரும் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு சக்தி இந்த கோவில்ல உள்ளது, இது கண்ணுக்கு தெரியாத சக்தி அப்படின்னு சொல்றாங்க. அந்த கண்ணுக்கு தெரியாத சக்தி தான் இந்த கோவிலை பாதுகாக்கிறது இன்றைக்கும் அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் நம்பிக்கையா இருக்குங்க. நினைச்சு பாருங்க, என்னைக்கோ யாரோ ஒருத்தங்க கட்டி வைத்த ஒரு கோவில், யாரோ ஒருத்தங்க சொல்லி வைத்த இந்த வரலாறு இன்னைக்கும் அந்த கோவிலை பற்றி நம்பப்படுது. இன்னைக்கும் அந்த மர்மம் தொடர்ந்து இருக்கிறது. ஆச்சரியமாக நாம வியந்து பார்க்கக்கூடியதா இன்னைக்கும் இந்த கோவில் இருக்குங்க.
இன்றைக்கும் சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்து பார்க்கும்போது கூட இந்த கோவிலை பற்றி நிறைய புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் தான் பார்க்குறாங்க. நூற்றி இருபது அடி உயரம் இருக்கக்கூடிய இந்த கோவிலின் மேல் பகுதியும் கருவறையும் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் பாதுகாப்பாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மற்றொரு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களும் உடைந்திருந்தாலும் கூட கக்கன்மாத் கோவில் இன்னைக்கும் பாதுகாப்பாக இருக்குது. மேலும் இந்த கோவிலின் வளாகத்தில் கல்லை யாராவது எடுத்தாங்க அப்படின்னா இந்த கோவிலின் மற்ற கற்களும் நடுங்க தொடங்குமா. அதனால் இங்கே இருக்கக்கூடிய கல்லை யாருமே தொடுவதற்கே பயப்படுறாங்க அப்படின்னு சொல்வதெல்லாம் இன்றைக்கும் நமக்கு கேட்கும்போது இது நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று தோணுங்க. ஆனால் அப்படிப்பட்ட விஷயம் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்கும்போது இது எவ்வளவு பெரிய தகவலாக இருக்குது பார்த்துக்கோங்க. குறிப்பாக இந்த கோவிலினுடைய மையத்தில் ஒரு பிரம்மாண்டமான சிவலிங்கம் ஒன்று நிறுவப்பட்டிருக்குங்க. நூற்றி இருபது அடி உயரம் இருக்கக்கூடிய இந்த கோவிலின் மேல் பகுதியும் கருவறையும் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் பாதுகாப்பாக இருக்குது. இதில் மற்றொரு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களும் உடைந்திருந்தாலும் கூட கக்கன்மாத் கோவில் இன்னைக்கும் பாதுகாப்பாகவே இருக்குது. இந்த கோவிலை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ததாகவும் அது எப்படி கட்டப்பட்டது என்பதை அறிய முடியலை அப்படின்னு பலரும் சொன்னதாகவும் சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பல சிலைகள் உடைந்த நிலையில இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் மத்திய பிரதேசத்தின் அற்புதமான கோவில்களில் ஒன்று அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாங்க. குறிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்கள் போய் பார்த்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம மக்கள் பார்க்கும்போது இன்றைக்கும் அவர்களும் பாதுகாப்பாக இந்த கோவிலை பார்த்து கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஆச்சரியமான விஷயங்கள் இந்த கோவிலில் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது மிகையாகாதுங்க. இந்த கோவிலினுடைய சுவர்களில் இருக்கக்கூடிய தெய்வ சிலைகள் சுற்றுலா பயணிகளுக்கு கஜுராஹோவை நினைவூட்டும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளோ அல்லது வேறு யாராவதோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கல்லை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. அதே போல் இந்த கல் எடுக்கும்போது கட்டடம் குலுங்கும் அப்படின்னு சொல்கிறதால உடனே பயந்து போய் அவங்க ஓட ஆரம்பிச்சிருவாங்களாம். இந்திய வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் இதனுடைய தோற்றம் குறித்து பல விவாதங்கள் எழுப்பும் கூடிய இந்த கக்கன்மாத் கோவில் ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து ஒரு புதிராகவே இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலினுடைய தனித்துவமான கட்டிடக்கலை உலகின் தொலைதூர மூலைகளில் இருந்து ஆர்வமுள்ள பயணிகளை ஈர்த்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. நீங்களும் இந்த கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் இது மாதிரி இன்னும் மர்மமான கோவில்கள் பற்றி எங்களுக்கும் தெரியும் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் அந்த கோவிலுடைய பெயரோட சொல்லுங்கள். இந்த மத்திய பிரதேச குவாலியர் நகரில் இருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மொரினா மாவட்டத்தில் இந்த சிகோனியாவில் இந்த கக்கன்மாத் கோவில் இருக்குது. உங்களுக்கும் போகணும் ஆசை இருந்துச்சுன்னா போயிட்டு வாங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் மர்மமான ஒரு கோவில் பற்றி நாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது உங்களுக்கு ரொம்பவே புதிய தகவலாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கோவிலுடைய கட்டிடக்கலைகளை பற்றி என்ன தோன்றுகிறது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.